அறியாமை என்பது இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளிடையே எப்பொழுதும் இருக்கும் பொதுவான ஒன்று. ஒரு மனிதன் அறியாமையால் பல விஷயங்களை தனது வாழ்நாளில் இழக்கிறான். ஒரு விஷயம் அல்லது ஒரு செயலை பற்றிய புரிதல் இல்லாததே அறியாமை எனப்படும். இந்த கருத்து மிகவும் பொதுவானது. இந்த கருத்து அனைத்து உயிரினங்களுக்கும் பொருந்தும். என்னதான் கருத்தாக இருந்தாலும் சில நேரங்களில் அறியாமையால் மனித ஜீவராசிகளில் இருந்து விலங்குகள், பறவைகள் என அனைத்து உயிரினங்களும் தவறு செய்கின்றன. ஒரு விஷயத்தை பற்றிய முழு புரிதல் இருந்தால் அறியாமை என்பது நிச்சயம் இருக்காது. முழுமையான புரிதலுக்கு முழுமையான ஆராய்ச்சி மிகவும் அவசியம். முழுமையான புரிதல் உள்ள மனமே குழப்பங்களும் சந்தேகங்களும் பயமும் அற்ற மனமாக இருக்கும். இதை புரிந்து கொள்பவனே பாக்கியவானாக கருதப்படுவான். இந்த மனிதனை அறிவாளி என்று கூட சொல்லலாம். சரியான திட்டமிடுதல் வேண்டுமென்றால் அனைத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். அனைத்தையும் தெரிந்திருந்தால் அறியாமையானது அகன்றுவிடும். வெற்றிக்கு தடைக்கல்லாக அறியாமை அமைந்துவிடும். ஆகையால் உன்னுடைய தேவைக்கு மற்றும் வெற்றிக்கு தடையாக இருக்கும் அறியாமையை அடியோடு அகற்று. உனக்கு வேண்டிய தகவல்களை பெற்றுக்கொள். இலகுவாகவும் தடையில்லாமலும் ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அவன் நிச்சயம் அறியாமையிலிருந்து விலகி இருக்கிறான் என்று அர்த்தம். அறியாமையை அறிந்து அதை அகற்ற வேண்டும். ஒருவன் அவனது அறியாமையை அறியாமல் இருப்பதே மிகப்பெரிய அறியாமை. கடமைகளை கண்ணும் கருத்துமாக ஆற்றுபவனுக்கு அறியாமையானது சற்றும் இருக்காது. ஆர்வம் சற்று குறைந்து ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அறியாமையானது ஆர்ப்பரிக்கும். இதை மாற்றிக்கொள்வது ஒவ்வொருவர் கையிலும் உள்ளது. மாற்றிக்கொள்ளாமல் வாழ்வது அவரவர் கையில்தான் இருக்கும். எண்ணம் எதை போன்று இருக்கிறதோ அதை போன்றுதான் செயல்களும் அமையும். எனவே எண்ணத்தை தூய்மையாகவும் தீர்க்கமாகவும் வைத்துக்கொள். வெற்றி உன் அருகில் இருக்கிறது, அதை அறியாமல் இருக்கிறாய். இதுதான் மிகப்பெரிய அறியாமை. ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுது வேண்டிய செயல்கள் அனைத்தும் செய்திருந்தாலும் நீ சாதாரணமாக நினைக்கும் ஒரு விஷயத்தாலே தோல்வியானது உன்னை வந்து தழுவும். அறியாமையாலேயே நீ அதை அறிந்திருக்க மாட்டாய். பிடித்த ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அறியாமைக்கு சற்றும் இடம் இருக்காது. வேண்டிய அனைத்து தகவல்களையும் பிடித்த காரியத்திற்காக நிச்சயம் ஒருவன் சேகரித்தே தீருவான். எனவே மனதிற்கு உகந்த நல்காரியங்களையும் தனக்கு வருகின்ற செயல்களையும் புரியும் ஒருவனால் அறியாமையில் இருந்து தள்ளி நிற்க முடியும். தீமை ஒருவனை அண்டாமல் இருந்தால் வெற்றியானது தேடி ஓடி வரும் நற்காரியங்களுக்காக முயற்சி செய்யும் மனிதனை நோக்கி. தினம் தினம் நித்தமும் செய்யும் பயிற்சியினாலேயே கூட அறியாமையானது அண்டாது. தியானம், மன அமைதி, நிம்மதியான மனதினால் கூட அறியாமை அழிந்தே தீரும். உனக்கு மீறிய பொருட்களை வைத்திருந்தால் கூட அனைத்து பொருட்களின் நிலையையும் சரியாக பராமரிக்க இயலாமல் அறியாமையால் பல பொருட்களை இழப்பாய். ஆகையால் தேவைப்படுபவருக்கு தேவைப்படுபவற்றை விட்டு கொடுத்தால் கூட மன உளைச்சல், தேவையற்ற பொருட்களை குப்பை போல் வைத்திருப்பதால் இருக்கும் பாரம், இதனால் ஏற்படும் அறியாமையை நிச்சயம் களைந்தெறிவாய். கோபத்தில் இருக்கும் ஒருவன் நிதானத்தை இழப்பான். நிதானத்தை இழக்கும் பொழுது அறியாமை நிச்சயம் வந்து சேரும். நிதானத்தை இழக்காமல் இருக்க சற்று அமைதி கொள்ள வேண்டும். அறியாமையால் நிச்சயம் பயம் உண்டாகும். ஏனென்றால் ஒரு செயலை பற்றிய புரிதல் இல்லாத பொழுது அந்த செயலை செய்வதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாது. செயலை பற்றிய புரிதல் இல்லாததால் அந்த செயல் பயங்கரமாகவும் கடுமையாகவும் இருக்குமோ என்ற அச்சம் எழும். உண்மையில் நீ பயப்படும் ஒரு செயல் மிகவும் எளிதாக கூட இருக்கலாம். ஆனால் அதை பற்றிய புரிதல் இல்லாததால் மிகவும் கடுமையாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் இருக்குமோ என்ற அச்சம் நிச்சயம் ஏற்படும். எனவே பாதுகாப்பு நிறைந்த துணிச்சலோடு ஒரு காரியத்தில் இறங்கி நன்மை தரக்கூடிய செயலை செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த காரியத்தை பற்றிய முழு புரிதலை மேற்கொள்ள வேண்டும். இல்லையேல் என்னதான் பாதுகாப்புடனும் துணிச்சலுடனும் செயல்பட்டால் கூட மேற்கொண்ட காரியத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த காரியத்தை கைவிடுவதே நல்லது. இல்லையென்றால் தோல்வி வரும். எனவே முழுமையான புரிதலோடு ஈடுபடும் செயலுக்கே வெற்றி வந்து சேரும் என்ற உண்மை உணருபவனே உத்தம மனிதராக கருதப்படுவார்.